அன்பிற்கினிய ஆசிரியர் தலைமைகளை U G T R B நியமனத்தேர்வு அலகு நான்குல அற இலக்கியம் தகவல் பகுதியில் திரிகடுகம் குறித்த செய்திகளை இலக்கிய வரலாற்று நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். திரிகடுகம், திரிகடுகத்தின் உருவம் அப்படின்னு பார்க்கிறப்போ ஆசிரியர் நல்லாதனார். காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. பாடல்கள் நூறு வெண்பாவும் ஒரு கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து நூற்றி ஒரு வெண்பாக்களால் ஆன நூல் திரிகடுகம். பாவகை அப்படின்னு பார்க்கிறப்ப வெண்பா. சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மூன்றும் உடல் நோயை தீர்ப்பன. அதனை போன்று ஒவ்வொரு பாட்டிலும் கூறியுள்ள மூன்று கருத்துக்களும் உள்ளத்தின் நோயை போக்க வல்லன. எனவே இந்நூல் திரிகடுகம் எனப்படுகிறது. திரு என்றால் மூன்று என்று பொருள். திரிகடுகத்தின் உள்ளடக்கம். முதல் பாடல் நூலின் கடவுள் வாழ்த்தாக அமைந்து திருமாலை போற்றுகின்றது. நூலின் முதல் பாடலில் திரிகடுகம் போலும் மருந்தும் என்னும் நான்காவது வரியின் மூலம் இந்நூல் திரிகடுகம் என்று பெயர் பெற்றிருக்கலாம் அப்படிங்கிறாங்க. தாளாளன் என்பான் கடன்படா வாழ்ப வாழ்பவன், வேளாளன் என்பான் விருந்திருக்க உண்ணாதவன், கோளாளன் என்பான் மறவாதான் இம்மூவர் கேடாக வாழ்தல் இனிது எனும் திரிகடுக பாடல் பனிரெண்டாவது பாடல் அருமையானது. தாளாளன், வேளாளன், கோளாளன் ஆகிய மூவரை பற்றிய விளக்கத்தினை இப்பாடல் பகர்கின்றது. திரிகடுகத்தின் மரபு குறிப்பு அப்படின்னு பார்க்கிறப்போ கடவுள் வாழ்த்து உள்ளிட்ட அனைத்து பாடல்களிலும் இம்மூன்றும் அல்லது இம்மூவர் என்ற சொல் மூன்றாம் அடியின் நான்காம் சீரில் வரும் முறை அம்மை என்னும் வனப்பு வகையைச் சேர்ந்தது. ஏற்கனவே நம்ம பார்த்த இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, இது எல்லாமே அம்மை அப்படிங்கிற வனப்புக்கு எடுத்துக்காட்டா இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த திரிகடுகத்தோட ஒவ்வொரு பாடலோட மூன்றாவது அடியில இருக்கக்கூடிய நான்காம் சீர்ல இம்மூன்றும் அல்லது இம்மூவர் அப்படிங்கிற சொல் திரும்ப திரும்ப வர்ற மாதிரி அமைச்சிருக்காங்க. திரிகடுகம். அடுத்த இலக்கிய வரலாறு. நல்லாதனார் என்னும் புலவர் நூற்றி ஒரு வெண்பாக்களால் இந்நூலை யாத்துள்ளார். சுக்கு, மிளகு, திப்பிலி மூன்றும் சேர்ந்த மருந்துக்கு திரிகடுகம் என்று பெயர். அது உடல் நலனை காக்க உதவும். அதுபோல ஒவ்வொரு பாடலிலும் மக்கட்கு நலம் பயக்கும் மூன்று உறுதிப் பொருட்களை கூறுகின்றமையால் இதுவும் திரிகடுகம் எனப்பட்டது. என்ற பெயர் சேர நாட்டில் வழக்கில் இருந்தது. ஆதன் அப்படிங்கிற பெயர் சேர நாட்டுல வழக்கத்துல இருந்திருக்கு. நல்லாதனார் திருநெல்வேலியை சார்ந்த திருத்து என்னும் ஊரினர் என்று பழம் பாடல் ஒன்று கூறுகின்றது. ஆதன் என்பது குடிப்பெயரா இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. சிறப்பு கருதி நல்லாதனார் அப்படின்ற பெயர் சுட்டுறாங்க. இந்த நல்லாதனார் திருநெல்வேலியை சார்ந்த திருத்து என்ற ஊரை சேர்ந்தவர் அப்படின்னு ஒரு பழம்பாடல் மூலமா நமக்கு தெரிய வருது. திருமாலுக்கு கடவுள் வணக்கம் கூறும் இவர் வைணவர் அப்படிங்கிறாங்க. காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டின் இறுதி. இந்நூலின் முதற்பாட்டு திரிகடுகம் என்ற சொல்லையே குறிப்பிடுவதால் இந்நூலுக்கு அப் அப்பெயர் ஏற்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற கருத்தும் நிலவுது.
அருந்ததி கற்பினார் தோளும் திருந்திய தொல்குடியின் மாண்டோர் தொடர்ச்சியும் சொல்லின் அரில் அகற்றும் கேள்வியார் நட்பும் இம்மூன்றும் திரிகடுகம் போலும் மருந்து. இதுதான் அந்த பாடல். இந்நூல் தாளாளன் என்பான் கடன்படா வாழ்பவன், வருவாயிற் கால் வழங்கி வாழ்தல், நெஞ்சம் அடங்குதல் வீடாகும் என்பன போன்ற அரிய கருத்துக்களை வழங்குகின்றது. மெய்ப்பொருள் உணர்ந்தார் யார் என கூறும் திறம் போற்றுதற்குரியது. பழகினும் பார்ப்பாரை தீப்போல் ஒழுக வேண்டும் என்ற நூல் என்று இந்நூல் கூறுகிறது. வைததனை இன்சொல்லா கொள்வானும் நெய் பெய்த சோறொன்று கூழை மதிப்பானும் ஊறிய கைப்பதனை கட்டி என்று உண்பானும் இம்மூவர் மெய்ப்பொருள் கண்டு வாழ்வார். இவ்வளவு அழகான விளக்கம் பாருங்களேன். ஒரு பெண் தன் கணவனுக்கு நட்புடையவளாய் தாயாய் மனைவியாய் விளங்குவாள் என கூறும் பாட்டு எண்ணி பார்ப்பதற்கு ஏற்றது. நல்விருந்தோம்பலின் நட்டாளாம் வைகலும் இல்புறம் செய்தலின் ஈன்ற தாய் தொல்குடியின் மக்கள் பெறலின் மனை கிளத்தி இம்மூன்றும் கற்புடையாள் பூண்ட கடன். ஒவ்வொரு பாடலின் மூன்றாம் அடி இறுதியிலும் இம்மூவர் அல்லது இம்மூன்றும் என்ற இடம் என்ற சொல் இடம்பெறுவது குறிப்பிடத்தக்கது. அடுத்த இலக்கிய வரலாறு திரிகடுகம் பற்றி என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். மருந்தினால் மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல் திரிகடுகம். திரு என்றால் மூன்று, கடுகம் என்றால் காரம் உள்ளது என்று பொருள். காரம் உள்ள மருந்து என்னன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி. இது மூணுக்குமே ஒரு காரச்சுவை உண்டு. அதனால இதுக்கு திரிகடுகம்னு பேரு. ஆசிரியர் நல்லாதனார். இவர் வைணவர். திருமாலை வாழ்த்தக்கூடிய கடவுள் வாழ்த்து பாடலை எழுதுறதுனால இவர் வைணவர் அப்படிங்கிறாங்க. மொத்தம் நூறு பாடல்கள் ஆனது திரிகடுகம். கடவுள் வாழ்த்தை சேர்த்தால் நூற்றி ஒன்று. ஒவ்வொரு பாடலும் மூன்றாம் அடியில் இம்மூன்றும் அல்லது இம்மூவர் என்ற பாங்கில் அமைந்துள்ளது. மேற்கோள்கள்: நெஞ்சம் அடங்குதல் வீடாகும், வேளாளன் என்பான் விருந்திருக்க உண்ணாதான், தாளாளன் என்பான் கடன்பட வாழாதான், நிறை நெஞ்சம் உடையானை நல்குரவு அஞ்சும், நட்பின் கொழுமுனை பொய் வழங்கின் இல்லாகும், கொண்டான் குறிப்பறிவாள் பெண்டாட்டி, நல்விருந்து ஓம்பலின் நட்டாளாம், வைகலும் இல்லறம் செய்தலின் ஈன்ற தாய், தொல்குடியின் மக்கள் பெறலின் மனைக்கிழத்தி இம்மூன்றும் கற்புடையாள் பூண்ட கடன். அடுத்த இலக்கிய வரலாறு திரிகடுகம் சுக்கும் மிளகும் திப்பிலியுமாம் என திரு திவாகர நிகண்டு கூறும். திரிகடுகம் பத்தி திவாகர நிகண்டு கூறுது. இது எந்த இலக்கிய வரலாறும் சொல்லல. இதனால் சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மூன்றும் கலந்த மருந்தின் பெயர் திரிகடுகம் என தெரிகிறது. இம்மூன்றாலாகிய மருந்து உடல் நோயை தீர்ப்பது போல ஒவ்வொரு பாட்டிலும் மூன்று கருத்துக்கள் உள்ளத்து நோயை தீர்க்கும் என கொண்டு அத்தகைய பாடல்களை உடைய நூலுக்கு திரிகடுகம் என பெயரிட்டனர். உலகில் கடுகம் உடலில் நோய் மாற்றும், அழகில் அகநோய் அகற்றும் நிலைக்கொள் திரிகடுகம் என்னும் திகழ்தமிழ்ச் சங்கம் மருவு நல்லாதன் மருந்து என்கிறது இந்த நூலோட பாயிரச் செய்யுள். திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த திருத்தி என்ற ஊரினர். இவர் செரு அடுதோள் நல்லாதன் என பாயிரம் குறிப்பிடுவதால் இவர் ஒரு போர் வீரனாய் இருந்திருத்தல் கூறும். செரு என்றால் பகை.
பகைவர்களை வென்ற தோளை உடையவன் நல்லாதன் அப்படிங்கிறதுனால இவரை வந்து படை வீரராக இருக்கலாம், போர் வீரனாக இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இவரது காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டின் இறுதி பகுதி. திருமால் வாழ்த்து பாடியிருப்பதால் இவரது சமயம் வைணவம் அப்படிங்கிறாங்க. திருக்கடுகத்தில் உள்ள பாடல்கள் கடவுள் வாழ்த்து நீங்களாக நூறு வெண்பாக்கள். ஒவ்வொரு பாட்டின் மூன்றாம் அடியின் இறுதியிலும் இறுதிச் சீரிலும் தவறாமல் இம்மூன்றும் அல்லது இம்மூவர் அல்லது இவை மூன்றும் இவர் மூவர் என வரும் தொடர்களும் ஏதாவது ஒன்று இடம்பெற்றிருக்கும். நன்மை தருபவை அறுபத்தி ஆறு பாடல்களிலும் தீமை பயப்பவை முப்பத்தி நான்கு பாடல்களும் இடம்பெற்றுள்ளன. நன்மையை தான் அதிகமா சொல்றது திரிகடுகம். தீமையை வந்து வெறும் முப்பத்தி நான்கு பாடல்களை தான் சொல்றாங்க. அருந்ததி கற்பினார் தோளும் திருந்திய தொல்குடியின் மாண்டார் தொடர்ச்சியும் சொல்லின் அரிதகற்றும் கேள்வியார் நட்பும் இம்மூன்றும் திரிகடுகம் போலும் மருந்து. நல்விருந்து ஓம்பலின் நட்டாலாம் வைகளும் இல்லறம் செய்தலின் ஈன்ற தாய் தொல்குடியின் மக்கள் பெறலின் மனைக்கிளைத்தி இம்மூன்றும் கற்புடையால் பூண்ட கடன். வேளாளன் என்பான் விருந்திருக்க உண்ணாதான், தாளாளன் என்பான் கடன்பட வாழாதான், நெஞ்சம் அடங்குதல் வீடாகும். இதெல்லாம் அஹ் திருக்கடுகத்துல இருக்கக்கூடிய மிகச்சிறப்பான அடிகளாக கொடுத்திருக்காங்க. இன்னும் வருவாயில் காற்பகுதியை அறம் செய்தல், கொடுங்கோல் மன்னனால் மழை பெய்யாமை, மனைவியை அடித்தல் கூடாது, கொடுக்கும் பணத்திற்கு வட்டி வாங்கக்கூடாது, குடிகாரன் குடும்பம் வாழாது, பூப்படைந்த பின்னே மணக்க வேண்டும், பழகினும் பார்ப்பாரை தீப்போல் ஒழுக வேண்டும், குளித்த பின்னே உணவு உண்ணுதல் வேண்டும் போன்ற சமூக கருத்துக்கள் இந்த நூலில் இடம்பெற்றுள்ளன. கணவன் மனைவி வாழ்க்கை பற்றிய முப்பத்தி ஐந்து பாடல்கள் உள்ள முக்கியமான செய்தி எந்த இலக்கிய வரலாறும் கூறல. திருக்கடுகத்தோட முப்பத்தி ஐந்து பாடல்கள் கணவன் மனைவி இல்லறத்தை பற்றிய செய்திகளை சொல்லுது. அடுத்த இலக்கிய வரலாறு திரிகடுகம். கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் தோன்றிய நூல். திரு என்றால் மூன்று, கடுகம் என்றால் காரமுள்ள மருந்து பொருள். சுக்கு மிளகு திப்புளி மூன்றும் கலந்த திரிகடுகம் உடல் நோய்க்கு மருந்து, அதுபோல் உள்ளத்து நோய்க்கு மருந்தாக இங்கு அமைந்து அமைந்துள்ள ஒவ்வொரு செய்யுளும் அமைவதால் திரிகடுகம் எனும் பெயர் பெற்றது. ஆசிரியர் நல்லாதனார். திருத்தி என்னும் ஊரில் பிறந்தவர். கடவுள் வாழ்த்து பாடலால் இவர் வைணவ சமயத்தை சார்ந்தவர் என அறிய முடிகிறது. மொத்தம் நூற்றி ஒரு பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. கணவன் மனைவி உறவு மகிழ்வாக இருக்க செய்ய வேண்டிய பணிகளை இந்நூல் நன்கு எடுத்துரைக்கிறது. முப்பத்தி ஐந்து பாடல்கள்ல சொல்லுதுன்னு பார்த்தோம். இல்லறத்திற்கு பெருமை மிகுதியும் பேசப்படுகிறது. இல்லறத்தோட பெருமையை தான் ரொம்ப சிறப்பா பேசுறாங்க. வருவாயில் காற்பகுதி அறத்திற்கு செலவிட வேண்டும் என்கிறது இருபத்தி ஓராவது பாடல். நீராடிய பின்னரே உணவருந்த வேண்டும் என்கிறது இருபத்தி ஏழாவது பாடல். வேள்விக்காக உயிர்கொலை செய்தல் கூடாது என்கிறது முப்பத்தி ஆறாவது பாடல். ஆகிய அறக்கருத்துக்கள் நன்கு வலியுறுத்தப்படுகின்றன. எனினும் எல்லா அறக்கருத்துக்களும் இக்காலத்திற்கு ஏற்றவை என கூற முடியாது. அதையும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். இது காலம் ஐந்தாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட நூல். மனைவியை அடித்தல் கூடாது, மாட்டு மந்தைக்குள் கோலின்றி செல்லக்கூடாது, குடிகாரன் குடும்பம் வாழாது, விலைமாதர் சொற்களை நம்பக்கூடாது, பிறர் மனைவியை விரும்புதல் கூடாது, கொடுக்கும் பணத்திற்கு வட்டி வாங்கக்கூடாது போன்ற கருத்துக்களில் பல இன்றும் ஏற்புடையனவாக உள்ளன. திரிகடுகம் சில நம்பிக்கைகளையும் சுட்டுகின்றது. அந்த காலத்து நம்பிக்கை இன்னைக்கு அதை ஏத்துக்க முடியாது. அருந்ததியே சிறந்த கற்புடையவள், வேதியர் சொற்படி நடக்க வேண்டும், யமன் தெய்வம், அடைக்கலம் கொடுத்த பொருளை திரும்ப கொடுக்காதவனுக்கு மக்கள் பேறு இல்லை, குடும்பத்திலிருந்து தகாத ஒழுக்கத்தில் ஈடுபடும் பெண் இருப்பின் அவ்வூரில் மழை பெய்யாது போன்றன அந்த காலத்து நம்பிக்கைகளாக இருக்கு. இந்த காலத்துல வந்து பெரும்பாலான கருத்துக்கள் இதுல பொருந்தாது.
திருக்குறள் ஒன்னே முக்கால் அடியில் கூறும் கருத்துக்களை சில இடங்களில் அதனினும் குறைந்த சொற்களில் திரிகடுகம் கூறுகின்றது. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து என்கிறது குறள். அத திரிகடுகம் மறுமைக்கு அணிகலம் கல்வி, அவ்வளவுதான், ஒத்த வரியில சொல்லிருச்சு என சுருக்கமாக தருகின்றது. திரிகடுகம் அடுத்த இலக்கிய வரலாறு. திரிகடுகம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் தோன்றிய நூல். சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மூன்று மருந்து பொருட்களை கலந்து செய்தே திரிகடுகம் என்பர். இம்மு மருந்து உடல் நோய்க்கு மருந்தாக பயன்படுகிறது. அதுபோல் உள்ளத்து நோயை போக்கும் மருந்தாக திருக்கடுகத்தில் அமைந்துள்ள ஒவ்வொரு செயலில் இருக்கக்கூடிய மூன்று அறக்கருத்துக்களும் உதவுகின்றது. திரிகடுகம் என பெயர் பெற்றது இந்த நூல். நூலின் முதற்பாடலிலும் திரிகடுகம் போலும் மருந்து என்னும் நான்காம் வரியின் மூலம் இந்நூல் திரிகடுகம் என பெயர் பெற்றிருக்கலாம் என்பர். இதன் ஆசிரியர் நல்லாதனார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த திருத்தி என்னும் ஊரில் பிறந்தவர். கடவுள் வாழ்த்து பாடலை கொண்டு இவர் வைணவ சமயத்தை சார்ந்தவர் என்பதை அறியலாம். வெண்பாயாப்பில் அமைந்துள்ள இந்நூலில் நூற்றி ஒரு பாடல்கள் இடம்பெற்று. ஒருவன் இளமையில் நன்கு கற்று உண்மையை உணர்ந்து பெரியோரை வணங்கி பெரியோர் கூறிய நெறியில் பிறழாமல் வாழ்வது உயர்வு தரும் என்பதனை முந்தை எழுத்தின் வரவுணர்ந்து பிற்பாடு தந்தையும் தாயும் வழிபட்டு வந்த ஒழுக்க நெறி ஒழுக்கம் பெருநெறி சேர்தலின் மூன்றும் விழுப்ப நெறி தூராவாறு என திரிகடுகம் நவில்கிறது. இத்துடன் திரிகடுகம் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.